சாலக்கிராமம்ன்றது ஒரு ஆச்சரியம், ஒரு பெரிய விசேஷம் பெருமாளுக்கு. சாலக்கிராம மூர்த்தி பெரியாழ்வாரே சாலக்கிராமம் உடைய நம்பி என்று பெருமாளை மங்களாசாசனம் பண்றார். அந்த சாலக்கிராமம் அவர் வந்துடுத்து. அவர் அது என்னதெல்லாம் பார்க்கல. அப்பப்ப பேசிட்டே திவ்ய பிரபந்த சேவாகாலம் பண்ணிட்டு அந்த கொட்டை பாக்க வாயில போட்டு போயிரு. அது சாலக்கிராமம். ஒரு கடி கடிச்ச உடனே எப்படி இருக்கும், கல்லை கடிச்சா என்ன ஆகும்? திருப்பி என்ன பண்ண எடுத்து அந்த பொட்டியில வச்சுடுவார். அவருக்கு தூக்கி போடணும்னு கூட தோணலை. தூக்கி போட்டுக்கலாம், ஆனா தூக்கி கல்லு தானே அது, அதை அவர் என்ன கண்டார், தூக்கி போட்டுக்கலாம், தூக்கி போடல, அது பொட்டி வெளியே வச்சிருவார். அப்பப்ப வாயில போகும், திருப்பி வெளில வந்துடும். இதே நடந்தது. ஒரு நாள் அவருடைய ஃப்ரெண்டு அவர் வெத்தலை போட்டு இருக்கச்சே எடுத்து வச்சதை பார்த்தேன். என்னதுன்னு பார்த்தா, என்னடா இவ்வளவு அக்கிரமம் பண்றா, அயோக்கியத்தனம் பண்றா, இது என்ன தெரியுமா, இது சாலக்கிராம மூர்த்தி அப்படின்னு. எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, எப்படி வந்ததுன்னு தெரியல, எத்தனை நாளா இந்த பொட்டிக்குள்ள இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் கொட்டை பார்க்கணும்னு நினைச்சு நான் அப்பப்போ போடுவேன், அப்புறம் திருப்பி வச்சிருவேன், தூக்கி போட எனக்கு தோணல. அதை கொண்டான்னு வாங்கிட்டு போய், பெருமாள் இல்லையா, பெருமாளை எப்படி பூச்சிக்கணும், அவருக்கு போய் பால் தயிர் தேனு நெய் சந்தானம்னு பிரமாதமா திருமஞ்சனம் பண்றார். ஏன்னா இத்தனை நாள் வாயில போயிட்டு போயிட்டு வர வந்திருக்காரு, அந்த போலக்கட்ட வாயில தூக்கி தூக்கி போட்டிருக்காரு இல்லையோ, அதெல்லாம் உபச்சாரம் பண்ணி பெருமாளுக்கு விடாய் தீரும்படியாக அதை எடுத்து பால் தேனு சயிறு சந்தனம்லாம் சேர்த்தெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணினார். புஷ்பம் பூவெல்லாம் சாத்தினார். ஆச்சு. ராத்திரி நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கார். யாரு? வாங்கிட்டு போய் பூஜை பண்ணவர். ராத்திரி ஆச்சு, ஒரு நல்ல ஆழ்ந்த உறக்கம் அவருக்கு. அப்ப திடீர்னு அச்சை எழுந்துரு, என்ன இழுத்துட்டு வந்துட்டு நீ என்ன குறைச்ச விட்டு தூங்கிட்டு இருக்கேன்னு. என்ன சத்தம் கேட்கறது? எழுந்து வந்தா சங்க சக்கர கதாதாரியாக பீதாம்பர சுசோபிதனாக வனமாலா விராஜிதனாக எதிர ஒரு பெருமாள் சேவை சாதிக்கிறான். உடனே இவர் பெருமாளே தேவதேவா சர்வேஸ்வரா புருஷோத்தமான சை நிறுத்து. நான் பெருமாள். என்ன பெருமாளே, நான் யார் தெரியலையா? தெரியல, நான் தான் அந்த பொட்டியில இருந்த சாலக்கிராம பெருமாள். அந்த பொட்டியில இருந்த சாலக்கிராம பெருமாள் நான் தான் அப்படின்னு. பாத்தியா பெருமாளே, எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், என்ன மாதிரி ஒரு தரிசனம், அந்த வெத்தலை பொட்டியில எவ்வளவு கஷ்டப்பட்ட நீ, உன்னை கொண்டு வந்து இன்னைக்கு தேனும் பாலும் சந்தனமும் தயிரும் குத்தி திருமஞ்சனம் பண்ணிட்டேன், எனக்கு காட்சி கொடுக்க வந்தேனா பலார்னு ஒரு அற வச்சான் பெருமாள். உன்னை எவன்டா எனக்கு கொண்டு வந்து இங்க வைக்க சொல்லி தின்னான் இல்லையா, அவன் வாயில போட்டுட்டானே. அது திவ்ய பிரபந்தம் சொல்ற வாயிடாது. அந்த பொட்டிக்குள்ள உருண்டு போன எனக்கு அதுல இருந்து வெளில போக தெரியாதா? அதுக்குள்ள வந்திருக்கிற எனக்கு வெளியில போக தெரியாதா? நானா ஆசைப்பட்டு, ஏன்னா அந்த திவ்ய பிரபந்தம் மணக்கிற வாய் அது. நீ புகழையும் வெத்தலையும் சுண்ணாம்பையும் பார்த்துட்டு இருக்க, அவன் அப்பப்ப வாய்க்குள்ள போயிட்டு வந்தானா அங்க திவ்ய பிரபந்தத்துடைய வாசனை வீசுறது. அதுக்கு ஆசைப்பட்டு நான் அந்த பொட்டியில் இருந்தேன். என்ன கொண்டு வந்து தேனு பால் சந்தனம் சீக்கா அப்படி அறப்படின்னு சை மரியாதையா கொண்டு போய் நான் அவன்கிட்ட விட்டுடுன்னு. பாதராத்திரி நல்ல இருட்டு வேலை. அவர் அந்த சாலக்கிராம பெருமாளை ஏழை பண்ணார். கிடு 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 கிடுன்னு போனார். நாலு தெரு தள்ளி யாரு அந்த வெத்தலை பொட்டி அவர் வீடு இருக்கு. டக்கு டக்குன்னு கதவு இடிச்சார் வீட்டுல. அவர் தூக்க காலத்துல யாரு? நான் தான் அப்படின்னு. என்னப்பா பாதராத்திரி வந்து ஒன்னும் பேசாத, ஆ காட்டு அப்படின்னு வாயில டொக்குன்னு போட்டு விழுந்து சேர்த்து ஓடி வந்துட்டார்.